சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வர்த்தக மொழி பேசும் வளர் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் இந்த நாள் சீரும் சிறப்பும் செம்மையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் நீங்கள் ரொம்ப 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 நல்ல நாளாகவே இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நிஃப்டி, பேங்க் நிஃப்டி மற்றும் ஃபின் நிஃப்டி இது மூன்றுத்துலேயும் இருக்கக்கூடிய ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான லெவல். இந்த லெவலை மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் பண்ணும்போது, அந்த லெவலுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணும்போது மிகப்பெரிய டார்கெட்டை அச்சீவ் பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெவல் என்ன, பெரிய லாபம் தரக்கூடிய லெவல் என்ன அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப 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 தெளிவாக வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா, சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸ் பண்ணி டெய்லி ப்ரிடிக்ஷன், கீ லெவல் மற்றும் ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்ட்டு சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷனையே ரொம்ப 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 சிம்பிளாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்மளுடைய WhatsApp premium training group. WhatsApp premium training குரூப்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எளிமையான அடிப்படையான simple price action methods and ஸ்ட்ராட்டஜிஸை பயன்படுத்தி லைவ் மார்க்கெட்டில் எங்கெல்லாம் வந்து என்ட்ரி எடுக்கணும், எந்த அளவுக்கு டார்கெட் வைக்கணும், எந்த அளவுக்கு ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படிங்கிற விஷயங்களை லைவ் மார்க்கெட்லேயே சொல்லித் தரதுனால உங்களால் நிறைய விஷயங்கள் கற்றுக்கவும் முடியும், அதே சமயம் சம்பாதிக்கவும் முடியும். இது வந்து ஒரு எஜுகேஷ்னல் சர்வீஸ் மட்டும்தான், இது ஒரு கால் சர்வீஸ் கிடையாது. ஸோ விருப்பப்படுறவங்க நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய ப்ரிடிக்ஷனை நிஃப்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நிஃப்டியை பொறுத்தவரை சரிங்களா, நம்ம ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்ன, எதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான கன்ஃபர்மேஷனாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பயன்படுத்திக்க போகிறது ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட். ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட்னா என்ன, அது எங்கெங்கெல்லாம் எப்படிலாம் பயன்படுத்தணும், அதனுடைய லெவல்ஸோடைய உண்மையான தன்மை என்ன அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளுடைய ஐ பட்டனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போது இது என்ன தேதி, 21 டிசம்பர் லோவில் இருந்து நான் வந்து ட்ரா பண்ணுறேன் ஃபிபோனச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை, சரிங்களா. ஸோ அப்படி பார்க்குறப்போ இது சூப்பர் புல்லிஸ் லெவல், இது புல்லிஸ் லெவல், இது ஸ்ட்ராங் சப்போர்ட், இது கோல்டன் ரேஷியோ அப்படின்ட்டு சொல்லுவோம். இப்போ மார்க்கெட் எங்கெங்க இருக்குது, புல்லிஸ் லெவலில் சஸ்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நான் இந்த புல்லிஸ் லெவலில் நோட் பண்ணிக்கிறேன், சரிங்களா. ஸோ அப்படி புல்லிஸ் லெவலில் வந்து நோட் பண்ணிக்கிட்டேன். இப்போ எனக்கு இந்த ரிட்ரேஸ்மெண்ட் வந்து தேவைப்படாது. இது கன்ஃபர்மேஷன் நம்பர் 1. புல்லிஸ் லெவலில் மார்க்கெட் வந்து க்ளோஸ் வந்து வச்சிருக்கு. ஸோ இந்த புல்லிஸ் லெவலுக்கு மேலே நாளைக்கு மார்க்கெட் சஸ்டைன் ஆகும்போது மேபி வந்து புல்லிஸாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியுது. அப்படியே ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய டேட்டாஸை எடுத்து பார்க்கும்போது இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டு சஸ்டைன் ஆகும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கான புல்லிஸாக வந்து இருந்திருக்கு, சரிங்களா. இங்கே சஸ்டைன் பண்ணுறாங்க, இங்கேருந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான அப்மூவ் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்து மார்க்கெட் அடைஞ்சிருக்கு. இப்போ மூன்றாவது முறையாக மார்க்கெட் இந்த புள்ளியை வந்து அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த புள்ளியை பொறுத்தவரை இது நல்ல ஸ்ட்ராங்கான டிமாண்ட் இருக்கக்கூடிய ஜோனாக வந்திருக்கு, சரிங்களா. நல்ல டிமாண்ட் இருக்கக்கூடிய ஜோனாக இருந்திருக்கு. இந்த புள்ளியை தொடும்போதெல்லாம் மார்க்கெட் வந்து அப்சைட் போயிருக்காங்க. அப்போ இது நமக்கு இருக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன் நம்பர் 2. அப்படி பார்க்குறப்போ இது எந்த அளவுக்கு ஹை போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இங்கே 21,840, சரிங்களா, அந்த லெவல் வரைக்கும் போயிருக்கு. இங்கே எவ்வளோ போயிருக்கு? 21,760 வரைக்கும் போயிருக்கு. இப்போ அடுத்து எவ்வளோ சார் போகும், எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் நம்மளுடைய சிம்பிள் ப்ரைஸ் ஆக்ஷன் மெத்தடில் நம்ம வந்து ஒரு டூலை வந்து பயன்படுத்த போகிறோம். சரிங்களா? என்ன tool? Trend line. Trend லைனில் யூஸ் பண்ணி இந்த டாப்பை எடுத்துக்கணும். சரிங்களா? இந்த டாப்பில் இருந்து அடுத்த டாப்பை கனெக்ட் பண்ணுறேன். அப்போ அதுக்கு அடுத்த டாப் இந்த ஏரியாக்குள்ளே தான் வரப்போகுது. சரிங்களா? ஸோ நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாகவோ அல்லது அப்பாகவோ வந்து ஓப்பன் ஆகுது. சரிங்களா? இந்த ஜோனுக்குள்ளே வந்து கன்சாலிடேஷன் வந்து கொடுக்குறாங்க. 21,500க்கு மேலே மார்க்கெட் வந்து கன்சாலிடேஷன் வந்து பண்ணுறாங்க. இந்த லெவலை பிரேக் அவுட் பண்ணலை, 21,500 மேலவே தான் வந்து கன்சாலிடேஷன் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படின்றப்போ மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆவதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த 21,500 அப்படின்ற புள்ளியிலிருந்து ரிவர்சல் ஆகும்போது 21,550, 580, 600 அப்படின்றது டார்கெட்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ 21,600 அப்படின்ற புள்ளியை எப்பொழுது மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணி சஸ்டைன் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஃபர்தராக அப் மூவ் போகும். 21,600க்கு மேலே சஸ்டைன் பண்ணாங்க அப்படின்னா 21,630, 660 வரைக்கும் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த புள்ளி அப்படின்றது நமக்கு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படின்றத வந்து மறந்துடாதீங்க அப்சைட் போகும்போது. சரிங்களா? இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,720 இந்த லெவலுக்குள்ளே வந்து வருது. Okay, okay, done. இப்போது நல்ல ஸ்ட்ராங்கான டிமாண்ட் ஜோனு, நல்ல ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தாச்சு. சரிங்களா? அது ஃபிபோனச்சி வச்சு பார்த்தாச்சு. இப்போது நமக்கு இதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரீசனும் வந்து இருக்குது. இது ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல். ஸோ இந்த ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவலை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணவே பண்ணாதான்னு கேட்டிங்கன்னா பண்ணும், நிச்சயமாக வந்து பண்ணுவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து நம்ம இப்போது எப்படி வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருந்து மார்க்கெட் அப்சைட் போகிறாங்க, அங்கேருந்து 300 புள்ளிகள் டவுன் சைடு வந்து விழுந்தாலும் மார்க்கெட் எகைன் அப்சைட் போகிறாங்க, அங்கேருந்து ஒரு 250 புள்ளிகள் கீழே விழுந்திருக்கு. ஸோ ஏறக்குறைய இது வந்து ஒரு டபுள் டாப் பேட்டர்னாக வந்து அமைகிறது. ஸோ நாளைக்கு மார்க்கெட் கேப் டவுனாகவே ஓப்பன் ஆனாலும் அல்லது ஃப்ளாட்டாகவே ஓப்பன் ஆனாலும் 21,500 அப்படின்ற புள்ளிக்கு பெலோவாக சஸ்டெயின் வந்து பண்ணணும். சரிங்களா? சஸ்டெயின் அப்படின்ற விஷயத்தை வந்து புரிஞ்சுக்கிங்க. சஸ்டெயின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் 15 நிமிடமாவது மார்க்கெட்டு நான் சொல்கிற புள்ளிக்கு மேலே ட்ரேடு வந்து பண்ணணும். இப்போது இன்றைக்கி எந்த லெவல் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,750க்கு மேலே மார்க்கெட் வந்து சஸ்டெயின் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ நான் இந்த 21,750 அப்படின்ற புள்ளியை வந்து நோட் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து 1 மினிட் சார்ட் வந்து எடுத்திருக்கேன்.
சரிங்களா? 1 மினிட் சார்ட் எதுக்காக எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ நிமிஷம் அங்கே வந்து சஸ்டைன் பண்ணியிருக்கு அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு. சரிங்களா? 21,750 1 நிமிஷம், 2 நிமிஷம், 3 நிமிஷம், 4 நிமிஷம் அங்கேருந்து ஸ்ட்ராங்கான ரிஜெக்ஷன். சரிங்களா? ஸோ இது சஸ்டைன் வந்து கிடையாது. குறைந்தபட்சம் 15 நிமிடமாவது மார்க்கெட் அங்கே வந்து ட்ரேட் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ அப்படி பண்ணியிருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் அதை நான் சஸ்டைன் அப்படின்ட்டு எடுத்துக்குவேன். ஸோ அப்படி பார்க்குறப்போ இந்த 21,500க்கு பிலோவாக மார்க்கெட் வந்து சஸ்டைன் பண்ணணும். ஸோ அப்படி பார்க்குறப்போ ஒரு டபுள் டாப் பேட்டர்னில் ஒரு மேஜரான சப்போர்ட் லெவலை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணுதுன்னா ஒரு மேஜரான மூமெண்டம் வந்து கொடுக்கணும். இதுதான் நமக்கு நாக் அவுட் லெவலாக வந்து இருக்க போகுது. ஒரு மேஜரான டவுன்ஃபால் வந்து இங்கே நடக்குது அப்படின்றப்போ நம்மளுடைய டார்கெட் எதுவாக இருக்கும், அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட்டை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அப்படி அடுத்து இருக்கக்கூடிய சப்போர்ட்டை நான் எப்படி வந்து இப்போது அடுத்து இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான சப்போர்ட் என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட்டை திரும்பவும் அதே புள்ளியிலிருந்து ட்ராப் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி பார்க்குறப்போ அடுத்து இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான சப்போர்ட் எது? 21,406. அப்போது நாளைக்கு மார்க்கெட் 21,500 அப்படின்ற புள்ளிக்கு பிலோவாக சஸ்டைன் ஆகுதுன்னா நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடிய டார்கெட்ஸ் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,500க்கு பிலோவாக 21,460, 21,420, அதிகபட்சம் 21,400 வரை அடைவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இந்த 21,400 அப்படின்றது ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்றதுனால இந்த லெவலில் ரிவர்சல் நடக்கலாம். சரிங்களா? இங்கே நமக்கு கால் ஆப்ஷன் ரிவர்சல் அப்படின்றது வால்யூமை பேஸ் பண்ணி இருக்கலாம் அல்லது பேட்டர்னை பேஸ் பண்ணி உருவாகலாம். இங்கேருந்து மார்க்கெட் ரிவர்சல் ஆகுதுன்னா அது ஒரு ஸ்ட்ராங்கான ரிவர்சலாக இருக்கும். அப்படி இந்த புள்ளியை பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா அது ஒரு ஸ்ட்ராங்கான ஃபாலாக இருக்கும். சரிங்களா? அடுத்து நம்ம இப்போ பேங்க் நிஃப்டியில் என்ன ட்ரா பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டில் இங்கே இருந்து வி ஷேப்பில் ஸ்ட்ராங்காக ஒரு ரெக்கவரி. அடுத்து இவ்வளோ பெரிய ஃபால் நடந்தாலும் இங்கேருந்து நல்ல ஸ்ட்ராங்காக ரெக்கவரி. அடுத்து இங்கேருந்து ஒரு ஃபால் நடந்திருக்கு, இங்கேருந்து ஸ்ட்ராங்கான ஒரு ரெக்கவரியோ அல்லது இந்த புள்ளியை பிரேக் டவுன் பண்ணும்போது ஸ்ட்ராங்கான ஒரு ஃபாலோ நடப்பதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போது எப்படி வந்து ட்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நமக்கு இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷன். ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டில் மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. அடுத்து ப்ரீவியஸாக எனக்கு வந்து ஒரு டிமாண்ட் ஜோன் வந்து கிடச்சிருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 47,600லிருந்து 47,400 320 வரை இருக்கக்கூடிய ஜோன் அப்படின்றது ஸ்ட்ராங்கான டிமாண்ட் இருக்கக்கூடிய ஜோனாக வந்து இருக்குது. இங்கேருந்து ஸ்ட்ராங்காக ரெக்கவரி ஆகுறாங்க, இங்கேருந்து ஸ்ட்ராங்காக ரெக்கவரி ஆகுறாங்க. ஸோ அப்போது மார்க்கெட் சப்போர்ட் ட்ரெண்ட் லைனை வந்து அடைஞ்சிருச்சு. 47,332 அப்படின்றது நம்மளுடைய மொழியில் சொல்லப்போனால் ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ நாளைக்கு மார்க்கெட் இந்த ஜோனுக்குள்ளேயே சஸ்டைன் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் எப்பொழுது 47,600 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போது ஸ்ட்ராங்கான அப்மூவ் வரும். சரிங்களா? ஸோ 47,332 பிரேக் அவுட் பண்ணாமல் மார்க்கெட் வந்து சஸ்டைன் ஆகி எப்பொழுது 47,600 பிரேக் அவுட் பண்ணுதோ அப்போது 47,900 வரைக்கும் அதிகபட்சம் போகலாம். 47,900 பிரேக் அவுட் பண்ணால் 48,000 அதிகபட்ச டார்கெட்டாக இருக்கும்.
47,332 பிரேக் அவுட் பண்ணாதான் ஃபர்தராக நம்ம புட் ஆப்ஷன் சைட் போக போகிறோம். சரிங்களா? இங்கே கன்சாலிடேஷனே நடந்துகிட்டு இருக்கணும். 47,600 பிரேக் அவுட் பண்ணல, 47,330ஐயும் பிரேக் அவுட் பண்ணலைன்னா இது சைட்வேஸ் மார்க்கெட். சரிங்களா? ஓகே. 47,332 எப்போ வந்து பிரேக் அவுட் பண்ணுறாங்களோ அப்போ ஃபர்தரான ஸ்ட்ராங்கான டவுன்ஃபால் நடக்கும். 47,332லிருந்து அடுத்த டார்கெட் 47,150, அதுக்கு அடுத்த டார்கெட் 46,980. 46,980 அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ 46,980 மார்க்கெட் ரிவர்சல் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மார்க்கெட் 46,980லையும் ரிவர்சல் ஆகலை அப்படின்னா அடுத்து இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான சப்போர்ட் அப்படின்றது 46,850லிருந்து 800 வரை ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக வந்திருக்கும். ஸோ இந்த லெவல் வரைக்கும் மார்க்கெட்டு அச்சீவ் ஆவதற்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் இந்த மேஜரான லைனை பிரேக் அவுட் பண்ணும்போது. அடுத்து நாளைக்கு நம்மளுடைய ஹீரோ யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபின் நிஃப்டி தான். ஃபின் நிஃப்டி தான் நாளைக்கு எக்ஸ்பைரி வந்து இருக்க போகுது. ஸோ இந்த எக்ஸ்பைரி தான் நிறைய 0 to ஹீரோக்களை உருவாக்கும் அப்படின்ட்டு நம்பிட்டு இருப்பீங்க. நிறைய ஹீரோ டு ஜீரோ ஆகிறதும் இந்த எக்ஸ்பைரியில் தான். ஸோ அதனால் எக்ஸ்பைரியில் அதிகமாக வந்து ட்ரேட் பண்ணாதீங்க, ஓவராக வந்து ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்பிக்கை வந்து வைக்காதீங்க. நார்மலாக ஒரு டேயில் எப்படி வந்து ட்ரேட் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி மட்டும் வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ அப்படி பார்க்குறப்போ கடந்த ஒரு 10-15 நாட்களுக்கு முன்கூட்டியே வந்து சொல்லியிருந்தோம். இந்த இரண்டு லெவல்களையும் குறிப்பிட்டு வந்து சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,361 அப்படின்றது ஒரு கால் ஆப்ஷன் பையிங் லெவல். இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட் சஸ்டெயின் ஆகும்போது கால் சைடு போகும். 21,552 அப்படின்றது புட் ஆப்ஷன் லெவல். இந்த லெவலை தொட்டு விட்டு மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இந்த லெவலை பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் இன்னமும் வந்து ட்ரேட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நாளைக்கு பயன்படுத்தக்கூடிய முக்கியமான லெவலில் என்ன ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய இந்த லெவல் தான். மார்க்கெட் நாளைக்கு ஃப்ளாட் ஆகவோ அல்லது கேப் அப் ஆகவோ ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு வைங்களேன், 21,275 அப்படின்ற புள்ளியை பிரேக் அவுட் செய்யாமல் மார்க்கெட் வந்து சஸ்டைன் பண்ணிட்டு இருக்காங்க அல்லது கேப் அப்பாக ஓப்பன் ஆகி சஸ்டைன் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்றப்போ 21,361 அப்படின்ற புள்ளிக்கு மேலே மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணணும். ஸோ 21,361 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்றப்போ அடுத்த கட்ட டார்கெட் என்ன, 21,400, அதுக்கு அடுத்தது 21,440, அதுக்கு அடுத்தது 21,460, 480 வரைக்கும் அதிகபட்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த 21,400 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் பிரேக் அவுட் பண்ணி, சாரி 21,361 அப்படின்ற புள்ளிக்கு மேலே மார்க்கெட் வந்து சஸ்டைன் பண்ணாங்க அப்படின்ற பட்சத்தில் நான் வந்து கால் ஆப்ஷன் சைட் போக போகிறேன். எப்பொழுது புட் ஆப்ஷன், சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்கான இருக்கக்கூடிய புள்ளியாக நான் இப்போ நம்பிக்கையாக வச்சுருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் வந்து எடுத்திருக்கேன். எங்கேருந்து ட்ராப் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து.
இங்கேருந்து ஒரு ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் வந்து எடுத்துருக்கேன். சரிங்களா? அப்படி பார்க்குறப்போ இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான சப்போர்ட் லெவல் அப்படின்றது 21,240. ஸோ இந்த 21,240 அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். 21,240 அப்படின்ற புள்ளியை மார்க்கெட் எப்போ வந்து பிரேக் டவுன் பண்ணுறாங்களோ அப்போ தான் ஃபர்தராக டவுன் வருவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. 21,240-லிருந்து 21,200, 21,160 வரைக்கும் வருவதற்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். 21,160 அப்படின்ற புள்ளியில் மார்க்கெட் சஸ்டைன் ஆகலை, அங்கேருந்து நமக்கு வந்து ரிவர்சல் ஆவதற்குண்டான வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கல அப்படின்றப்போ அடுத்து இருக்கக்கூடிய டார்கெட் 21,120, 21,080 வரைக்கும் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வீடியோ பொறுத்த வரைக்கும் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி, ஃபின் நிஃப்டி இது மூன்றுத்துலேயும் இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப மேஜரான இம்பார்ட்டண்ட்டான ஒரே ஒரு லெவல் இது. அந்த லெவலை பயன்படுத்தி எப்படிலாம் நம்ம ட்ரேட் பண்ணணும், எந்தெந்த மாதிரிலாம் நம்ம டார்கெட் வைக்கணும், இந்த அளவுக்கு அதிகபட்ச டார்கெட்டை மார்க்கெட் கொடுக்குமா இல்லையா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுடைய ஃபியூச்சரில் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட நான் இன்றைக்கி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வலியது வாழும். நன்றி.